கவிஞர் பா விஜய் அவர்களே தன்னுடைய பேச்சில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி ஒரு நீண்ட கதை சொன்னார் அந்த கதையில் இலையை உதிர்த்தாள் யார் தாமரைக்கு தண்ணி ஊற்றினாள் யார் ஒரே கூட்டத்தை ஊரெல்லாம் சேர்த்தாள் யாரும் அவங்க எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அந்த கிளி யாருன்னு தெரியணும்ல அது கிளி இரு கதையில் அந்த கிளி யாருனா இதுதான் அந்த கிளி கருப்பிள்ளைப்பட்ட அந்த கிளி ஏன்னா வெறுமன ஊரூரா சுத்திட்டு வந்து இவர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்ற கிளி இந்த கிளி திராவிட கிளி கடந்த எழுபத்தை ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டங்களுக்கெல்லாம் எப்படி தமிழ்நாட்டு மக்கள் நன்றி சொல்வதற்காக கூடுகிறார்களோ அப்படி நான் முதலமைச்சர்களுடைய பிறந்தநாள் விழாவோ தொகுதி மறுசீரமைப்பாக்கான எதிர்ப்பு கூட்டமோ பகிர்வை தரவில்லை என்பதற்காக கண்டன கூட்டமோ எதுவாக இருந்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டத்திற்கு நான் கலந்து கொள்வதன் காரணம் அது நன்றி அறிவிப்பு கூட்டம் நம்ம நன்றியோடு இருக்கணும்னு சொன்னோம்னா திமுக கூட்டத்துக்கு போகணும்னு நான் நினைப்பேன் அதுதான் எனக்கு நான் வருவதற்கான காரணம் அப்படியே அந்த கிளி நான் தான் அந்த கிளி அதாவது பாவிஜி அவர்கள் சொன்னார் அண்ணன் வந்து கருப்பணியப்பன் வந்து தோனி போல அப்படின்னு அதனாலதான் என்னை கடைசி இறங்கினது அதனால கடைசி இறங்கினது அதில் முதல்ல பேச வேண்டியவன் தோனிக்கு நல்ல கடைசி இறங்கினது மேடையில் இந்த மேடை பெரிய மகிழ்ச்சி எனக்கு என்ன அப்படின்னா பேசி இரு அமைச்சர்களும் ஒரு கூட அரசியல் பேசாமல் எதிரணியை பற்றி பேசாமல் முழுக்க இந்த ஆட்சியினுடைய சாதனை என்ன முதல்வருடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது இல்லையா அதை பற்றி பேசுவதற்கு ஒரு மாத காலமாக செய்திருக்கிறவர்கள் ஒரு மாத காலம் கூட்டம் இந்த கூட்டத்தில் இன்னைக்கு முதலமைச்சரை போற்றி வாழ்த்து எதுவும் பேசல அதற்கு பதிலாக அவர் செய்த சித்தங்கள் எல்லாம் என்ன அவர் என்னவாக எல்லாம் எங்களை வழிகாட்டுகிறார் வழி நடத்துகிறார்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பதற்கு அதுதான் மனிதனுக்கு கிடைக்கிற மிகச்சிறந்த பாராட்டு நான் நினைச்சேன் கவிஞர் கவிக்க விஜய் கவிக்கிற பேர் சொல்லுவார் நினைச்சேன் விஜய் சொன்ன பேர் எந்த நமக்கு நம்மளுக்கு தெரிஞ்சு பண்ணிக்கிறேன் முதல்ல விஜய் சொன்ன பேரு விஜய் எது விஜய் எதுக்கு யோசிக்கிறதுனா சரி என்னன்னு தெரியல ஒருவேளை நால பின்ன மறுபடியும் பாட்டுக்கிட்டு எழுத கூப்பிட்டா ஒரு கண்டிப்பா நடிக்க வர போறாரு நடிக்க வந்த பாட்டுக்கிட்டு எழுத கூப்பிட்டாங்கன்னா இப்பவே ஒரு எழுத்துட வேண்டாம் அப்படின்னு ஏன்னா நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனால் பூரா ஊர்த்த நடிக்க வந்துருச்சு அவ்வளவு பேரும் அப்படி வித்தேன் நடிக்க வந்துடுவாரு எனக்கு வந்து இன்னைக்கு வந்து முதல்வர் அவர்கள் வந்து கோவையில் கோ கோவையில் திருச்சியில ஒரு மிகப்பெரிய நூலகம் கட்டி அந்த உலகத்தரம் வாய்ந்த நூலகத்துக்கு காமராஜ் அவர்கள் பெயரை வைப்பேன்னு சொல்லும் பொழுது நான் பெரிதும் வரைந்தேன் ஏன்னா நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தமிழ்நாட்டில் நூலகம் கட்டுறோம் நூலகம் கட்டும் போது அண்ணா பேர் ஒன்று வச்சாச்சு சென்னையில் அதை விட சிறப்பாக மதுரையில் நூலகம் கட்டி கலைஞர் பேர் வச்சாச்சு கோவையில் நூலகத்துக்கு பெரியார் பேர் வச்சிருக்க இப்போ மூணு பேரும் தலைவர்கள் திராவிட தலைவர்கள் பேர் வச்சாச்சு நாலாவது யார் பேர் வைக்கணும் என்ன திராவிட கட்சியில் தலைவர்களே இல்லையா பேரை வைக்க முடியாதா எதற்காக வந்து காமராஜன் பேர் வைக்கிறோம் ஏன்னா சொன்னார்ல தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் தான் போட்டி எங்களுடைய ஒரே எதிரி திமுக தான பாருங்க அதை முத முதல்ல சொன்னவர் காமராஜர் முத முதல்ல காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல சட்டசபையில் என்னுடைய ஒரே எதிரி திமுக தான் அப்போ நம்மளை யாரு மிகச்சிருந்து எதியாக நினைத்தார்களோ அவர்கள் பெயரையும் வைத்து மகிழ்ச்ச கட்சியான் திராவிட முன்னேற்றங்களோ எதிரி நீங்க உங்க பேரை வைக்கிறோம் உலகத்திற்கு உங்க பேர் வைக்கணும்னு எல்லோரையும் யாரெல்லாம் வந்து திமுக தான் ஒரே எதிரின்னு சொன்னார்களோ அவர்கள் எல்லாம் வரிசையாக கடந்த எழுபது ஆண்டு காலமாக எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக திராவிட முன்னேறும் தந்து கொண்டே வருகிறது நீ இன்னைக்கு பேசும்போது மாசு என்னை வந்து மேடையில் இருக்க எல்லாரும் பேரையும் சொன்னாரு பாதி பேரை திரும்பி பார்க்காம சொன்னாரு அப்படி ரவி பேரை விட்டுட்டாரு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அண்ணா ரவி வந்திருக்காரு அப்புறம் நானா ரவி வந்திருக்காரா பத்தியா யாருக்கு என்ன சொல்லி எப்போ பேர் விட்டுட்டா அப்படின்னு அங்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்து அட கவி ஒன்னே விட்டுட்டேனா அப்படின்னாரு பரவாயில்ல ரவியை விட்டுட்டேன் கல்யாணம் அப்படின்னு ஒரு மேடையில் உட்கார்ந்து நாற்பது பேரில் எல்லாரு பேர்களையும் சொல்லி கால பேரை கூப்பிட்டு நடத்துறது இல்லையா அதுதான் ஒரு கட்சி எவ்வளவு சிறப்பாக கலந்து கொண்டதுன்னு அதன் பிறகு பேச வந்த நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் இந்த பகுதியில் இருக்க எல்லா கட்சிகளும் செஞ்சுக்க முடியாது ஆனா அவர்கள் யாரும் நமக்கு

உள்ள போடைய உதவியாளருக்கு போன்ல கூப்பிடுறேன் அண்ணா உள்ள வாங்கிறத நினைக்கிறேன் வர முடியலையே அப்படின்னா அவரை போய் ஒரு அலைத்துறை அவ்வளவு அதுக்காக தான் பார்க்க போறேன் நான் வேற ஒன்றும் செய்தி இல்ல அந்த அலைத்துறை கொடுக்க போன அந்த அறைக்குள்ள திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கட்சிக்காரர்கள் இருந்து அவரோட தான் தேர்ந்து கொடுத்தேன் அப்போ ஒருத்தர் தினசரி கட்சிக்காரர்களை பார்க்க முடியும் கட்சிக்காரில் இருக்க முடியும் இருக்குது இல்லையா அப்படி இருக்கும்போது நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் சொல்றாரு என் கட்சிக்காரர்களை யாருமே நான் பார்க்க முடியல பெரிய தடையா இருக்காங்க வெளியே வாங்க அவர் இந்த நாட்டுல கலைஞர் ஒருத்தர் கடைசியில் ஒரு வீட்டில் இருந்தாரு அந்த வீட்டுல ரோட்ல இருந்து எட்டி பார்த்தாலே கலைஞர் தெரியாரு மாறுனாரா வீடு எம்எல்ஏ மாறுனாரா இன்னொரு முக்கியமான செய்திதான் சொல்லணும் அந்த வீடு அவர் முதல் முறையாக எம்எல்ஏ ஆவதற்கு முன்னராக வாங்கியது வீடு அவர் சினிமாவில் வசனம் எழுதி கார் வாங்கி வீடு வாங்கி அப்புறம் எம்எல்ஏ ஆனார் கலைஞர் வீடு வாங்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அவர் எம்எல்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அப்ப அந்த வீட்டில் மாறாம காரணம் இந்த தொண்டர்களை விட்டு நாம் எந்த ஒரு பொழுது விலக கூடாது அப்படின்னு அவர்கள் கண்பார்வையிலேயே இருந்தவர் கலைஞர் அவர்களை எல்லாம் பார்த்து சொன்னா அவ்வளவு பேரையும் அவ்வளவு இணக்கம் வச்சிருக்காங்க நீங்க மாசு அண்ணன் வந்து ஓடிக்கொண்டே இருக்கும் நதியின்னு சொன்னார் தங்கண்ண அவர் ஓடிக்கொண்டே நதியின்னு சொல்றது வந்து அது இரட்டுற மனிதர் அதுல ரெண்டு இருக்கு என்ன அப்படின்னா ஒண்ணு அவ்வளவு பரபரப்பாக வேலை சேருவார் இன்னொன்று நிஜமாவே லிட்டரலா தினசரி ஓடிக்கிட்டே இருக்கவர் இந்த வருஷம் ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையினுடைய இருபத்தைந்தாவது வெள்ளி விழா கூட்டம் அதுக்கு நான் முதல் நாளே போய்ட்டு அடுத்த நாள் காலையில் மாதம் நான் பார்க்கறேன் கன்னியாகுமரியில போய் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் காலையில் ஓடிட்டு வர்றாரு வந்திருக்கு மாநாட்டுக்கு வந்து வாங்க கன்னியாகுமரியில் கன்னியாகுமரி பாத்துவாங்க நமக்குன்னு பிரச்சனை இல்லை அப்படி காலையில் அங்க ஒரு ஐம்பது பேர் கட்டிக்கார கிளம்பிக்கிட்டு கன்னியாகுமரியில போய் இருபது கிலோமீட்டர் ஓடிட்டு திருப்பி வந்தாரு கூட எனக்கு அவர் எப்ப பார்த்தாலும் எங்க பள்ளிக்கூடத்துல பிடி மாஸ்டர் பார்த்த மாதிரி இருக்கும் ஒரு கம்போதி அடிச்சிட்டு வரோம் அப்படி அப்படின்னு அப்படி அவருடைய ஓட்டலாம் வாங்கிற புத்தகம் வந்து வாய்ப்பு கிடைச்சா படிங்க அவருடைய மராத்தான் அனுபவங்களை பத்தி மாரத்தான் அனுபவங்களை பத்தி புத்தகம் அந்த புத்தகம் அந்த புத்தகத்துல அவர் எங்கெல்லாம் கூட்டா ஓடிக்காரோ அதை பத்தியெல்லாம் எழுதியிருப்பாரு எனக்கு அந்த புத்தகத்தில் ரொம்ப கவர்ந்த விஷயம் ரெண்டு விஷயம் ஒன்னு வந்து ஒரு இடத்துல கூட அவரை முன்னிலைப்படுத்திக்க மாட்டாரு அவரை பத்தி முதல் ஒரு ஒன்றரை பக்கத்தில் முடிஞ்சிடும் தான் என்னவான விபத்தை சந்திச்சேன் அந்த விபத்துல எப்படி நான் அந்த போட்டிக்கு வந்தேங்கிற ஒன்றரை பக்கத்தில் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தன்னோடு யாரெல்லாம் மாறத்தன் ஓடியவர்கள் யாரெல்லாம் நடத்தினவங்கன்னு சொல்லணும் புத்தகம் ஆனால் அந்த புத்தகம் இருக்காது எந்த ஊருக்கு எல்லாம் ஓட போனாரோ அந்த ஊருடைய வரலாறு அந்த புத்தகம் பேசிக்கிட்டே இருக்கும் நான் அப்பதான் நினச்சேன் இது எங்க இருந்து தாக்கம்னா கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி அப்படி இருக்கும் நெஞ்சுக்கு நிதி அவருடைய வரலாறு புத்தகம் தான் ஆனால் கலைஞருடைய நிந்திக்க நீ அப்படி இருக்காது அது என்ன செய்யும்னா அன்றைக்கு நிகழ்ந்த உலக வரலாறு உள்ளூர் வரலாறு தேச வரலாற சொல்லிக்கிட்டே வருவாங்க அதை போல ஓடலாம் வாங்கும்போது அவர் எங்கெல்லாம் போனாரோ அந்த நாட்டுடைய வரலாறு புறம் பேசிக்கிட்ட முக்கியமான ரொம்ப சிறந்த புத்தகம் அண்ணன் வந்து இந்த கூட்டத்துக்கு பேச அழைத்த பொழுது நான் இது இந்த புத்தகத்தை மட்டும் குறிப்பிடாம இன்னொரு விஷயம் குறிப்பிடணும் நினைச்சேன் என்ன அப்படின்னா இன்றைக்கு தேர்தலை நோக்கி எல்லாரும் பரபரப்பாக பேசி கூட்டணி பேசுவார்த்தை கார் மாறி கார் போய் ரகசிமா பேசிட்டு வந்து இல்லையே நாங்க சும்மா தான் போயிட்டு வந்தோம் அவங்க சொல்லி முடிச்சாங்க அமித்ஷா வந்து கூட்டணி தான் பேசுவாங்க அவர் இவர் சும்மா தான் போயிட்டு வந்தாரு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய தாமரை தனி புதுதான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க எனக்கெல்லாம் வருத்தான் அண்ணா அப்படின்னாலும் மாத்திர போறாங்க ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரே காமெடி அவர்தான் அவரை மாத்திட்டா என்ன செய்யுது அப்படின்னு என் ஃப்ரெண்ட் சொன்னா அந்த கட்டில எல்லா கட்டும் தான் யார் வந்தாலும் காமெடியா தான் என்ன இருக்கு அப்படின்னு அதே போல இப்படி இவ்வளவு பரபரப்பு இருக்கும் பொழுது நான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை செஞ்சு பார்க்குறேன் என்ன அப்படின்னா ஒரு மனிதன் தொடர்ச்சியாக இப்படி கொண்டாடப்படுவதற்கான காரணம் தேர்தலை நோக்கி அரசியலை செய்யாமல் இந்த மாநிலத்தின் நலனுக்கான அரசியலை செய்வதால் தான் தொடர்ந்து கொண்டாடப்பட ஒரு சின்ன சம்பவத்தை ஞாபகப்படுத்துன்னு நினைக்கிறேன் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணில் நம்ம சென்னையில் இருக்க பெண்கள் கல்லூரி ராணிமேரி கல்லூரி குயின் மேரிஸ் காலேஜ் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி இந்தியாவின் முதல் பெண்கள் கல்லூரி பெண்கள் படிப்பதற்காக முதல் பெண்கள் கல்லூரி குளிமீர் செல்வது அந்த கல்லூரியை இரண்டாயிரத்தி மூணில் இடிப்பது என்று அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் முடிவு செய்தார் ஜெயலலிதா அவர்கள் முடிவு செய்த பொழுது அதை எதிர்த்து இரண்டாயிரத்தி மூணு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி அந்த கல்லூரியினுடைய பெண்கள் பேராசிரியர்களும் கல்லூரி மாணவிகளும் தெருவுக்கு வந்து ஒரு போராட்டம் நடத்த ஆரம்பித்தாங்க ஒரு பெரிய பேசு பொருளாக மாறல தமிழ்நாட்டில் அப்படி இருந்தபொழுது நம்முடைய முதல்வர் இன்றைய முதல்வர் அன்று துணை முதல்வர் இல்லை அன்று அவர் மேயரும் இல்லை அன்று ஒரு கட்சியினுடைய தொண்டனாக தமிழ்நாட்டில் பெண்கள் படிப்பதற்கு இடையூறு ஏற்படுகிறது என்பதால் மார்ச் பத்தாம் தேதி அந்த போராட்டத்தை கலந்துக்க போய் நேரடியாக போய் களத்தில் போய் உட்கார்ந்தார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக போய் உட்கார்ந்தோன்னு தமிழ்நாட்டின் செய்தியானது அது செய்தியான பிறகு அடுத்த நாள் அவர் கைது செய்யப்பட்டார் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார் திரு ஸ்டாலின் அவர்கள் தேசம் முழுக்க செய்தியானது ஒரு கல்லூரி இடிக்கப்படுகிறது அதை எதிர்கட்சி தலைவர் எதிர்க்கிறார் அவர் கைது செய்யப்படுகிறார் அப்படின்னு ஒன்னு அதுவரை நீல்கூத்த நெருப்பாக இருந்த ராணிமேரி கல்லூரி விவகாரம் எல்லா இடத்திலும் செய்தியாகி ஏப்ரல் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஹைகோர்ட் வந்து தட உத்தரவு வழங்கி அந்த பள்ளிக்கு கல்லூரியை இடிக்கக்கூடாதுன்னு தீர்ப்பு வளச்சி நான் செஞ்சு பார்க்குறேன் அன்னைக்கு தேர்தல் நேரம் இல்லை அந்த கல்லூரியில் படிச்சிருப்பது பெண்கள் பதினேழு பதினேழு வயசு எல்லாருக்கும் யாருக்கும் ஓட்டு கிடையாது அதுவெல்லாம் முக்கியம் இல்லை இங்கே பெண்களின் படிப்புக்கு தடை வறுமையில் முதல் ஆளாக போய் நிற்க வேண்டும் என்று நினைத்ததன் விளைவு தான் இன்னைக்கு எல்லா பெண்களும் கொண்டாடுகிற ஒரு ஆளாக அவர் மாறுகிறார் இல்லையா அதை நினைக்கணும் போய் எப்பொழுதும் ஒரு தலைமையின் மேல் எப்பொழுது நம்பிக்கை வரும் மக்களுக்குன்னா ஒரு காரியத்தை தீவிரமாக ஈடுபட்டு அதை நடத்தியே முடித்தா மட்டும் தான் அவர்களுடைய கல்யாண மண்டபத்தில் கூட்டம் போட்டால் வராது திரும்ப திரும்ப சொல்லிட்டு அதை வராது எனக்கு வந்து ரொம்ப இந்த நிதிநிலை அறிக்கையில் வந்து பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க எல்லா சிறப்புடைய கவிஞர் சொன்னது போல் தமிழின் மரபு சார்ந்த விஷயங்களை பேசி அவ்வளோ சிறப்பான ஒரு நிலைக்கு இருந்துச்சு எனக்கு இந்த நிதிநிலை அறிக்கையிலேயே ரொம்ப பிடிச்சது ஒன்று இருக்கும்ல அது என்ன அப்படின்னா பெண்களுக்கான கற்பப்பை கற்பப்பை வாய் புற்றுநோய்க்கு தடுப்பூசி போடுவதற்காக முப்பத்தாறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவிலேயே முதல் முறையாக கற்பவாய் புற்றுநோய்க்கு தடுப்பூசி போடுவதற்கு அது வந்து ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் வைரஸ் அந்த வைரஸ் ஹெச்பிவி அந்த வைரஸுக்கு தடுப்பதற்கான ஊசி போடுவதற்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தான் முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கு அந்த ஊசி யாருக்கு போடப்படும்னா பத்து வயசுல இருந்து பதினாலு வயசுக்குள்ள இருக்க பெண் குழந்தைகளுக்கு போடப்படும் நல்லா அவர்கள் யாருக்குமே ஓட்டு இல்லை அவர்கள் வருஷம் ஓட்டு போட போறது ஆண்டு காலம் கழிச்சு தமிழ்நாட்டில் கர்ப்பவாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் கூட இல்லை அப்படிங்கிற வரலாறு எழுதப்படும் இந்தியாவில் முதன்முறையாக அப்ப ஒரு தலைவர் எதை நோக்கி சிந்திப்பது என்றால் இந்த தேர்தல் இல்லை அடுத்த தேர்தல் இல்லை நீண்ட காலம் இந்த மாநிலத்துக்கு எது பயன் தரும் அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற வேலை செய்வது இல்லையா அப்படி வேலை செய்வதனால தான் அவரை ஒத்த அவருடைய அமைச்சர்கள் அத்தனை பேரும் இப்படி கொண்டாடி தீர்க்கிறார்கள் அவரை நீங்க எப்படி கலைஞர்கள் தலைமையில் இந்தியாவில் முதல் முறையாக போலியோவே இல்லாமல் ஒழித்த முதல் மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் வாங்கியதோ அப்படி பெண்கள் கற்பவை புற்றுநோயே இல்லாத பெண்கள் இந்த மாநிலம் தமிழ்நாடு பெயர் வாங்குகிற நாள் இன்னும் இருபது வருஷம் ஆகும் அப்பதை போல தொடர்ச்சியாக இதை வேலை செய்வது இருக்குல்ல இன்னும் ஒரு எளிய விஷயம் சொல்றேன் உங்களுக்கு நம்ம வந்து பேருந்துல பெண்களுக்கெல்லாம் கட்டணம் பயணம் இருக்கு இல்லையா விடியல் பயணம் அந்த பயணம் நம்மை பார்த்து தான் கர்நாடகாவில் அவருடைய தேர்தல் அறிவிச்சு கர்நாடகாவில் அறிவிச்சாங்க யாருக்கும் பெண்களுக்கு வாங்குறதில்லை ஆனால் எந்த பெண்களுக்கு கர்நாடக பெண்களுக்கு மட்டும்தான் கிடையாது அவங்க ஆதார் கார்டு காமிக்கணும் நீங்க தமிழ்நாட்டுல இருந்து கர்நாடகா போனீங்கன்னா உங்களுக்கு நீங்க டிக்கெட் வாங்குவோம் ஆனால் தமிழ்நாட்டுல பேருதில் ஏறும் எந்த பெண்ணாக இருந்தாலும் எந்த மாநிலமாக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் அவங்க எல்லாம் ஃபீல் மாட்டாங்க அதை அது மட்டும் அல்லாது மூன்றாம் பாலினத்துக்கு நீட்டி சேர முடியும் இங்க நீங்க பெண்ணா இருந்தா போதும் அவங்க மோட்டு போட போறாங்களா வேறு மாநிலத்திற்கு ஓட்டு போட போறாங்களா வேற மாநிலத்திற்கு ஓட்டு போட போறா ஆனா அது முக்கியம் இல்லை இங்கே பெண்களுக்கு வந்து கட்டணம் இல்லையே முடிவு பண்ணும் எல்லா பெண்களுக்கும் கட்டணம் இல்லை என்ற ஆட்பது இல்லையா அதுதான் ஒருவருடைய சிறந்த ஆட்சியாக இருந்து நினைக்கிறேன் இந்த அரசு தொடர்ச்சியாக பெண்களுக்கான நலனை பேசுகிறது பெண்களின் நலனை பேடுகிறது இந்த நேரத்தில் நம்முடைய நடிகர் விஜய் போல விஜய் அரசியலுக்கு வருவதை நான் வெகுவாக வரவேற்கிறேன் எல்லாருமே வரணும் என்ன நல்ல அரசியல் வர்றாங்க இல்லையா நல்ல சேர்த்து தானே வரீங்க நல்லா வாங்க எல்லோருமே வரலாம் இங்கே கடைத்த வந்துருக்கு யார் வேணாலும் கிடைக்கலாம் ஆனால் வரும்பொழுது என்ன சொல்றீங்கிறது ரொம்ப முக்கியம் விஜய் அவர்கள் இந்த மேடையில் உட்காந்துக்கிட்டு அவருடைய கட்சியை சேர்த்த பெண்கள் ரெண்டு பேரை விட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க ஆயிரம் ரூபாயில் என்ன பையன் அப்படின்னு கேட்குது ஒரு பொண்ணு அதை விஜய் எனக்கு தெரியணும் அதில் விஜய் பேசும்போது சொல்லணுங்கள பேசணும் தங்கச்சி என் கருத்து தான் பேசணுச்சுன்னு அண்ணா வாங்கண்ணா அண்ணா வாங்கன்னாங்கிற அங்கே தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அண்ணா எந்த அண்ணான்னு அறிஞர் அண்ணா மட்டும் எனக்கு தெரியும் அவர் சொன்னா நடந்துருக்கு நீங்கள் இப்போ பெண்களுக்கு ஆயிரரூவா வேணாங்கிறீங்களா டிஜியில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கும் கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வேணாமா மாண்டாமா அதை நீ ஆதரிக்கிறேன் இல்லையா எஸ்ஆர் சொல்லணும்ல சும்மா எதோ பொம்பளை பிள்ளைகள் பேசக்கூடாதுல்ல அப்போ இதை போன்ற விஷயங்களை என்ன நலன் பேசுகிறது எதிர்த்து வருகிற கட்சி அப்படிங்கிற ரொம்ப முக்கியம் அதை செய்கிறார்களா அப்படின்னு அப்படி இல்லாமல் இந்த அரசும் இந்த அமைச்சர்களும் இத்தனை சிறப்பாக பணியாற்றுவதற்கான ஒரு முக்கியமான காரணம் ஆங்கிலத்தில் ஒரு உண்டு என்ன அப்படின்னா எனக்கும் அண்ணன் மாசூரனுக்கும் ஒரே சிந்தனை ஓட்டம் ஒரே கருத்து அப்படின்ட்டு இருந்தா அதை எப்படி சொல்றதா ஆங்கிலத்துல ஒரு சொல்லு பத்தலைன்னு நடத்தான் எல்லாத்தையும் கேட்டான் என் ஃப்ரெண்டுன்னு சொல்றதா செல்லோன்னு சொல்றதா என்ன வார்த்தை சொல்றது ஒரு வார்த்தை இல்லை எனக்கும் அவருக்கும் ஒரே வகையான என்ன ஓட்டம் எனக்கும் அவருக்கும் ஒரே வகையான விருப்பம் எனக்கும் அவருக்கும் ஒரே வகையான ஆசை எனக்கு அவருக்கும் ஒரே வகையான ஆர்வம் அப்படின்னு அது ஆங்கிலத்தில் என்னவாக சொல்வதுன்னு கேட்ட பொழுது அதுக்கு வார்த்தை இல்லாமல் கடைசியில் ஒரு ஆங்கில அறிஞர் சொல்லி ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனில ஒரு புதிய வார்த்தை சேர்க்கப்பட்டது அந்த வார்த்தை என்ன வார்த்தை மில்வர் எம்ஐஎல் மில்வர் அப்படின்னா எனக்கு மாசு ஒரே கருத்து உண்டுன்னு அர்த்தம் அப்படி இன்றைக்கு இந்தியாவில் இருக்கும் அரசுகளிலேயே தமிழ்நாட்டு அரசு மட்டும்தான் அமைச்சர் முதல்வர் என்ன சிந்திக்கிறாரோ அதை சித்திக்கிற அத்தனை அமைச்சர்களும் இது ஒரு மில்வர் மந்திரி சபையாக அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவதாக அதே ஆர்வம் கொண்டவர்களாக அதே அக்கறை கொண்டவர்களாக இப்படி ஒரு அமைச்சர்கள் அமைந்தது என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி நமக்கு எல்லாருக்கும் இந்த மகிழ்ச்சி தொடர்ந்து நீடிக்க வேண்டுமெனில் என்ன செய்ய வேண்டுமெனில் இன்று முதல் வேலைகளை தொடங்கி வருகின்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்பதை சாத்தியமாக்கி தொடர்ச்சியாக தேர்தல் மட்டுமல்லாது மக்கள் நலன் பேரும் ஒரு அரசை நீடிக்க வைப்பதில் நாம் எல்லோரும் பணிபுரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்